வணக்கம் ஜியோடஸில் உங்களை வரவேற்கிறோம் இந்த வீடியோவில் நீங்கள் தளத்தில் எவ்வாறு ஃபியூச்சர்ஸ் ட்ரேடிங்கை தொடங்குவது என்பதை பார்க்க போகிறோம் முதலில் உங்களது யூசர் நேம் பாஸ்வேர்ட் பயன்படுத்தி ஜியோடஸ் அக்கௌண்டில் லாகின் செய்யவும் பின்பு உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணிற்கு அனுப்பப்பட்ட ஓடிபியை டைப் செய்யவும் உங்கள் டேஷ்போர்டில் லாகின் செய்த பிறகு இடது பக்கத்தில் உங்கள் ஸ்டீக்கிங்க்கு அருகில் இருக்கும் ஃபியூச்சர்ஸ் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள் இது உங்களை உங்கள் மொபைலில் உள்ள ஃபியூச்சர்ஸ் ட்ரேடிங் பக்கத்திற்கு கொண்டு செல்லும் உங்களிடம் கிரிப்டோ இல்லை பட்டனால் பை கிரிப்டோ பட்டனை கிளிக் செய்யவும் இது உங்களை ஜியோடஸ் ஈசி பைசல் பக்கத்திற்கு கொண்டு செல்லும் நீங்கள் கிரிப்டோ வாங்கிய பிறகு அந்த நிதிகளை உங்கள் ஃபியூச்சர்ஸ் வாலெட்டிற்கு மாற்றி ட்ரேடிங்கை தொடங்கலாம் ஃபியூச்சர்ஸில் நீங்கள் லாங் அல்லது ஷார்ட் என இரண்டு வழிகளில் ட்ரேடிங் செய்யலாம் முதலில் ஒரு லாங் நிலையை பார்ப்போம் நீங்கள் விரும்பும் காயின் பேரை தேர்வு செய்யுங்கள் உதாரணத்திற்கு பிடிசி யூஎஸ்டிடி பேர் ஆர்டர் ஃபார்மில் மேலே உள்ள லாங் டேபை தேர்ந்தெடுக்கவும் உங்கள் ட்ரேடிங் தொகையை யூஎஸ்டிடியில் அல்லது குவாண்டிட்டியில் என்று செய்யவும் லிமிட் ப்ரைஸை என்று செய்யவும் அல்லது ஆர்டர் புக்கில் ஒரு விலையை தேர்ந்தெடுக்கவும் பின்னர் உங்கள் விருப்பத்திற்கு ஏற்பேஜை அட்ஜஸ்ட் செய்யவும் இங்கு உங்கள் இருப்பு தொகை மீதான மார்ஜின் மற்றும் லிக்விடேஷன் ப்ரைஸ் போன்ற முக்கிய விவரங்கள் பார்க்கலாம் பின்பு உங்கள் ஆர்டரை பிளேஸ் செய்ய பை அல்லது லாங் என்பதை கிளிக் செய்யவும் ஆர்டர் நிறைவேற்றப்பட்டவுடன் உங்கள் பொசிஷன் உருவாகும் நீங்கள் செயலில் உள்ள நிலை இப்போது ஆக்டிவ் பொசிஷன் பகுதியில் தோன்றும் ஷார்ட் ஷாட் நிலையெடுக்க அதே சேமிழையை பின்பற்றுவோம் காயினை தேர்ந்தெடுக்கவும் ஷார்ட் டேப் செலக்ட் செய்யவும் பணம் அளவை டைப் செய்யவும் உங்கள் விருப்பத்திற்கேற்ப லிவரேஜை செக் செய்து ஷாட்டை கிளிக் செய்யவும் ஒரே காயினில் லாங் மற்றும் ஷார்ட் ஒரே நேரத்தில் எடுக்க முடியாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள் தேவையான நேரங்களில் உடனிடையே மாற்றிக் கொள்ளலாம் நீங்கள் வெளியேற விரும்பினால் ஆக்டிவ் பொசிஷன் பகுதியில் உள்ள ரெடியூஸ் அல்லது க்ளோஸை கிளிக் செய்யவும் ஹாப்பி ட்ரேடிங் கிரிப்டோ ப்ராடக்ட்ஸ் அண்ட் என்எஃப்டிஸ் ஆர் அண்டர்லேட்டட் அண்ட் கேன் பி ஹை லீட் There may be no regulatory recourse for any loss from such transactions.